ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் masters. Yes friends, echoes of the soul, Echo Bodin அவங்க எழுதின இந்த புத்தகத்திலிருந்து நாம விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரோம். இன்னைக்கும் ஒரு அற்புதமான விஷயத்தின் மீது நாம தெரிஞ்சுக்க போறோம். மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி அவங்க எழுதியிருக்காங்க. சில ஆன்மாக்களோட பேசும்போது அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய சொந்த இடத்துக்கு நாம போறோம். ஊரை விட்டு வந்திருக்கிறோம், கொஞ்ச நாள் எல்லாத்தையும் என்ஜாய் பண்றோம், திரும்ப எங்க போறோம், நம்ம சொந்த வீட்டுக்கு போயிட்டு நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இல்லையா? அப்பா இன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு வாய் ரசம் சோறு சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைப்போம். அது மாதிரிதான் மரணம் அப்படிங்கிறது ஆன்மாவுக்கு ஒரு பரிணாமம். ஆனா அது உடலுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லையா? இங்க நம்ம சொல்றது வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு மரணம் அப்படின்னாலே அதுக்கப்புறம் இருக்கிறது நமக்கு சொல்ற வார்த்தைகள் என்ன அப்படின்னா ஸ்வர்க்கம், நரகம். இத பத்தி எக்கோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மரணம் அப்படின்னும் போது நமக்கு சொர்க்கம் நரகம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்து சொல்லியிருக்கிற வார்த்தைகள் இருக்கு. நன்மை செஞ்சா நல்லது செஞ்சா நாம சொர்க்கத்துக்கு போவோம், தீயது செஞ்சா நாம நரகத்துக்கு தான் போவோம். ஆனா வந்துட்டு ரெண்டுமே எனக்கு பயத்தை கொடுக்கும். நான் இறந்த பின்னாடி சொர்க்கத்துக்கு போவேனா நரகத்துக்கு போவேனா, நான் நல்லது செய்யறேனா, நான் செய்யற செயலெல்லாம் கடவுளுக்கு பிடிக்குமா, இல்ல நான் கெட்டது செய்யறேனா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் நமக்கு இருக்கும். கடவுள் அப்படிங்கிறவரு எப்படி அவரை நான் போய் ரீச் பண்ண முடியும்? சொர்க்கத்துலதான் கடவுள் இருப்பாருன்னா அங்க போய் தானே நான் அவரை பார்க்கணும். அவர் எப்பயுமே என்னை கவனிச்சுட்டு இருப்பாரா? மேல இருந்து ஒரு சிம்மாசனத்துல உட்காந்துட்டு என்ன அங்க இருந்து பார்த்துட்டே இருப்பாரா அவரு? சொர்க்கத்துல எல்லாரும் என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க? இப்படி வந்துட்டு சின்ன வயசுல அவர்களுக்கு நிறைய கேள்விகள் இருந்தது. ஆனா எப்போ இயற்கைக்கு அப்பாற்பட்ட அந்த சக்திகள் அவங்களுக்குள்ள வந்துட்டு தெரிய ஆரம்பிச்சதோ அதுக்கப்புறமா அந்த கேள்விகள் எல்லாமே மாயமா போயிடுச்சு. ஏன்னா நிறைய விஷயங்கள் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா? அதுக்கப்புறம் அந்த கேள்விகள் எதுவுமே அவங்களுக்கு இல்லை. அதாவது சக்தி நிலைகளில் உணரும் போது உயரும் போது அந்த கேள்விகளுக்கான எல்லா பதில்களும் அவங்களுக்கு கிடைச்சிடுச்சு. இந்த பூமிக்கும் அந்த ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கும் இடையில வந்துட்டு ஒரு மெல்லிய திரை மாதிரி ஒரு திரை இருக்குது.
அது எப்படி இருக்கும்னா அது மெலிசா இருக்கும். அங்க இருக்கிறவங்களால இங்க பூமியில இருக்கிறத பார்க்க முடியும். நமக்கு ஆற்றல் குறைவு என்பதால நம்மளால வந்துட்டு இங்க இருந்து அவங்கள நம்மளால பார்க்க முடியாது. அதனால அவங்க நம்ம கண்களுக்கு தெரிய மாட்டாங்க, அவங்க பேசுறதும் நமக்கு கேட்காது. ஆனா தன்னுடைய தேர்ட் ஐயால அவங்க பாக்குறாங்க. அந்த அதீத சக்திகள் மூலமா அது எல்லாத்தையுமே அவங்க பார்த்துட்டு இருக்கலாம். சோ அது வந்துட்டு பார்க்க முடியும். நம்மளால இந்த கண்களாலதான் பார்க்க முடியாது. அது சாத்தியம். நம்மளுடைய சக்தி நிலைகள் உயரணும். ஆனா இயல்பா வந்துட்டு இங்க இருக்கிறவங்களால அவங்கள பார்க்க முடியாது, அவங்க வந்துட்டு நம்மள பார்க்க முடியும். இதுதான் சரியானது. சோ இறந்த பிறகு இந்த ஆன்மா என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஆன்ம உலகம், அதாவது ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்குள்ள நுழையுது. அது ஆன்மாவுக்கு வந்துட்டு மிகப்பெரிய பரிணாமம். ஆனா உடலுக்கு ஒரு கஷ்டமா இருக்கும். ஏன் கஷ்டமா இருக்கும்? இது வரைக்கும் வந்துட்டு இந்த உலகத்திலேயே அழகா வாழ்ந்துட்டு இருக்கு, சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கு. நல்லது கெட்டது, நண்பர்கள், நமக்கு பிடித்த விலங்குகள், வீட்டுல வளர்க்குறோம், நிறைய விலங்குகள்லாம் வளர்க்குறாங்க இல்லையா? அழகான பூச்செடிகள், நம்ம வீட்டை சுத்தி நம்ம வச்சிருக்கிற செடிகள், பார்த்து பார்த்து கட்டின வீடு, பார்த்து பார்த்து ஆசையா வாங்கின காரு, நம்மளுடைய குடும்பம், கணவன் மனைவி, இல்லைன்னா குழந்தைகள், இல்லைன்னா நண்பர்கள், நாம ரசித்து ரசித்து செய்த வேலை, பிஸ்னஸ், எதுவா இருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் நாம பார்த்து பார்த்து வீட்டுல வாங்கி வச்சிருக்கிற பொருட்கள், ஆடைகள், பழக்க வழக்கங்கள், இது நாள் வரைக்கும் காலையில எழுந்து நான் இந்த வேலையெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள நாம பழக்கப்படுத்தி வச்சிருப்போம். இந்த பழக்க வழக்கங்கள், நாம பேசும் பேச்சுகள், நம்மளுடைய சமுதாயம், எவ்வளவு அழகான சமுதாயம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? இதெல்லாம் நினைச்சு பாருங்களேன், எவ்வளவு நல்லா இருக்கு. இங்க இருந்து நம்ம குறை பேசிட்டு இருந்தா கூட அந்த சமுதாயத்தை நம்ம பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறோம். நிறையோ குறையோ, ஆனா அது கூட நாம சேர்ந்து ரசிச்சு போயிட்டு இருக்கிறோம். வந்துட்டு ஒரு முறை திட்டினாலும் ஒரு முறை வந்துட்டு இந்த சமுதாயத்தை ரசிக்கிறோம் நாம வந்துட்டு. நம்மளுடைய படிப்பு, நாம ரசிக்கிற சினிமா, பாட்டு, இத்தனைக்கு எத்தனையோ விளையாட்டுகள், இங்க நம்ம ரசிச்சு ரசிச்சு எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கிறோம். நம்மளுடைய ஆசைகள், இது எல்லாமே எங்க இருக்குன்னா இந்த பூமியில இருக்கு நமக்கு இல்லையா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இதெல்லாமே நம்ம விட்டுட்டு போகணும் அப்படின்னும் போது புதிதா வந்த ஆன்மாக்கள், நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆரம்ப நிலைகள்ல இருக்கிற ஆன்மாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஆன்மாக்கள் இதை விட்டுட்டு போகிறதுக்கு கொஞ்சம் தவிக்கும். இதெல்லாம் நம்ம விட்டுட்டு போகணுமே, இதெல்லாம் நம்ம கூட இனிமே இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தவிக்கும். அதுவே முதிய ஆன்மாவா இருந்தா ரொம்ப ஈஸியா எடுத்துட்டு போயிடுது அதை வந்துட்டு.
இங்க நம்ம நிறைய வேலைகள் செய்யறோம். தினமும் எழுந்தோம் அப்படின்னா இரவு படுக்கிற வரைக்கும் நிறைய வேலைகள் செய்யறோம். ஆனா இந்த வேலைகள் எதுவுமே அங்க இருக்காது, எல்லாமே மாறிடும். அங்க சாப்பிடறது இருக்காது, தூங்குறது இருக்காது, காலம் இருக்காது, நேரம் இருக்காது, எதுவுமே அங்க இருக்காது. வந்துட்டு முதல்ல நம்மளுடைய உடலே இருக்காது. நம்ம பார்த்து பார்த்து இந்த உடலை எவ்வளவு பத்திரமா வச்சுட்டு இருக்கிறோம் நாம. ஆனா அங்க போனா இந்த உடல் இல்லாம வாழறது நம்மளுக்கு பழகணும். தூக்கம் இருக்காது, உணவு தேவையில்லை. ஆனா இது எல்லாமே அங்க போனா பழகிக்கணும். இங்க ஒரு நமக்கு வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் இருக்கு. ஆனா அங்க வந்துட்டு எந்த கவர்மெண்ட்டும் கிடையாது, எந்த லாவும் கிடையாது. அங்க வந்துட்டு இங்க ஒரு கட்டுப்பாடு இருக்கு, இப்படி வாழணும் அப்படி வாழணும்னு சொல்லிட்டு. ஆனா அங்க நிறைய சுதந்திரம் மட்டும்தான் இருக்கு. ஆனாலும் வந்துட்டு இந்த உலகத்தை விட்டு பிரியறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா போனதுக்கு அப்புறமா என்ன பண்ணுது அந்த ஆன்மா? அழகா கொஞ்சம் ஓய்வு எடுக்குது. ஏன் ஓய்வு எடுக்குதுன்னா, இவ்வளவு விஷயங்களை விட்டுட்டு வரும்போது அங்க வந்துட்டு கொஞ்சம் ஓய்வு தேவை. இந்த உணர்வுகள்லயே அது கொஞ்சம் இருக்கிறதால அதுக்கு கொஞ்சம் ஓய்வு தேவை. அதுக்கு எவ்வளவு நேரம் வேணுமோ அவ்வளவு நேரம் அங்க அந்த ஆன்மாவுக்கு கொடுக்கப்படுது. ஓகே, நீ ரிலாக்ஸ் ஆகு, உனக்கு எவ்வளவு நேரம் வேணுமோ அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு அவ்வளவு நேரம் எடுத்துக்கோ, எடுத்துக்கிட்டு நீ வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நேரம் கொடுக்கப்படுது. இந்த செயல் வந்துட்டு ஒவ்வொருக்கு ஒவ்வொரு விதமா இருக்கும். அப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, முதிய ஆன்மாக்கள்னா அதுக்கு பழகிடும். ஆனா புதிய ஆன்மாக்களுக்கு வந்துட்டு இந்த உடலை விட்டு போற கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த இடத்த என்னவோ திரும்ப பழகிக்கிற மாதிரி இருக்கும். அதனால அதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா போக போக அது கூட புரிஞ்சுக்கும், ஆன்மாவுடைய முன்னேற்றத்திற்கு இது அவசியம், இதை நாம செய்துதான் ஆகணும் அப்படிங்கறத வந்துட்டு போக போக அது புரிஞ்சுக்கும். ஆனா அந்த உடல் வந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னா, ஆன்மாவின் முன்னேற்றத்துக்காகத்தானே இதை நம்ம செய்யறோம், சோ அதுக்காக இன்னும் கொஞ்ச நாள் இந்த உடல்லையே இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு புதிய ஆன்மாக்கள் நினைக்கும். இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே இருக்கலாம், இங்கே இருந்தா இன்னும் நம்ம கத்துக்கலாம், இன்னும் நம்ம ஆன்மாவை முன்னேற்றம் அடைய செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடலை விட்டு புரிந்து போக கொஞ்சம் தயங்கும். டிபெண்டிங் your life அப்படிங்கிற ஒரு சினிமாவை நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இந்த மரணத்திற்கு பிறகு எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையை நம்ம பாக்குறோம், எப்படியெல்லாம் நம்ம லைஃப்பை நம்ம டிசைட் பண்றோம் அப்படிங்கறத வந்துட்டு அந்த சினிமாவுல அழகா காட்டியிருப்பாங்களாம். நம்ம இங்க இருந்து போனதுக்கு அப்புறமா என்ன பண்றோம் அப்படின்னா, கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறோம். ஓய்வு எடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மளுடைய லைஃபை நம்ம ஒரு சினிமாவா பாக்குறோம். பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் நடந்த எல்லா விஷயங்களுமே நாம பாக்குறோம். அப்ப நமக்குள்ள நாம சில கேள்விகளை கேட்கிறோம். நான் இங்க இருந்து எந்த அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு பூமிக்கு போனேன், அந்த அக்ரிமெண்ட்டை நான் சரியா செஞ்சேனா? ஓகே, என்னுடைய லைஃப்ல நான் செஞ்சதை பாக்குறேன், செஞ்சேனா இல்லையா? செஞ்சேனா டிக்கு, இல்லைன்னா ராங்கு. எந்த விஷயத்திலையாவது நான் யாருக்கூடையாவது பகை வச்சுட்டு இருந்தேனா, இல்லைன்னா பழி வாங்குற அந்த வேலைகள் எல்லாம் நான் செஞ்சிருக்கிறேனா, செக் பண்ணிக்குது. தன்னுடைய லைஃப்ல பார்க்கும்போது யார் யார்கிட்ட எல்லாம் பகையா இருந்தேன், யார் யார்கிட்ட எல்லாம் பழி வாங்கினேன், பொறாமையோட நான் யாரையாவது காயப்படுத்தி இருக்கிறேனா, நான் செஞ்ச எல்லா செயல்களுக்கும் நான் தான் பொறுப்பெடுத்துட்டு இருக்கிறேனா, இல்ல மத்தவங்க மேல அதை பழி போட்டுட்டு நான் விலகி போயிருக்கிறேனா. அது நல்லது செய்யும் போது பொறுப்பு தானா எடுத்துப்போம். ஆனா கெட்டது செய்யும் போது என்ன பண்றோம், இது நான் செய்யல, இவங்களாலதான் அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒருத்தரை கை காட்டிட்டு போயிடுவோம். அப்ப அங்க என்ன ஆகுது, பொறுப்புல இருந்து நாம தவறுன மாதிரி அதை நம்ம அக்செப்ட் பண்ணல அந்த இடத்துல. சோ என்னுடைய பொறுப்பை நான் சரியா செஞ்சேனா, என்னுடைய உறவினர்கள் விஷயத்திலேயோ இல்ல நண்பர்கள் விஷயத்திலேயோ நான் எங்கேயாவது கோபப்பட்டு அவங்கள காயப்படுத்தி இருக்கிறேனா, இது எல்லாமே பாக்குது. தன்னுடைய சினிமாவை பார்க்கும்போது இதை எல்லாத்தையுமே பதிவு பண்ணிக்குது தனக்குள்ள. மானசீகமாகவோ இல்ல உடலாலேயோ நான் என்னுடைய உடலையோ இல்ல மத்தவங்க உடலையோ நான் கஷ்டப்படுத்தி இருக்கிறேனா, இல்ல நியாயமா அங்க நடந்துட்டு இருக்கிறேனா, நியாயத்தை ஏதாவது மீறி நான் எந்த செயலையாவது செய்திருக்கிறேனா அப்படின்னு பாக்குது. இப்ப எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு தீர்மானத்துக்கு வருது. இப்ப நான் இதெல்லாம் செய்யலைன்னா இன்னொரு பிறவி நான் எடுக்கணுமா அப்படின்னு எல்லாத்தையுமே தன்னுடைய சினிமாவை பார்த்து தீர்மானிக்குது. அங்க பார்த்துட்டு தான் டிசைட் பண்ணுது, இந்த பிறவியில வந்துட்டு நான் எப்படி எல்லாம் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஒவ்வொரு சினிமாவையும் பார்க்கும்போது அது என்ன பண்ணுது அப்படின்னா, தன்னை பத்தி ஒரு தீர்மானத்துக்கு வந்து அதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை ஆகாஷிக் ரெக்கார்ட்ல பதிவு பண்ணுது. இதுக்கு ஹையர் மாஸ்டர்ஸ் கிட்ட ஹெல்ப் வாங்கிக்குது அந்த ஆன்மா. ஹெல்ப் வாங்கிட்டு என்ன பண்ணுது, தன்னுடைய முக்கியமான விஷயங்களை ஆகாஷிக் ரெக்கார்ட்ல பதிவு பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிளா நாம என்னென்ன கத்துக்கிட்டோம், இந்த பிறவிலே புதுசா என்ன கத்துட்டு இருக்கிறோம் அதை பதிவு பண்ணுது. நம்ம என்ன சாதிச்சோம், இந்த பிறவியை எடுத்து எதையெல்லாம் நான் சாதிச்சிருக்கிறேன் அதை பதிவு பண்ணுது. நாம பூமி மேல என்ன செய்ய நினைச்சோம், இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பதிவு பண்ணுது. இப்ப நம்ம கேட்ட கேள்விகள்ல அதனுடைய முன்னேற்றங்களை அதுக்குள்ள பதிவு பண்ணுது. அங்க இருக்கிற தவறுகளையும் அதுல பதிவு செய்து வைக்குது. எங்கெல்லாம் நான் விடுபட்டிருக்கிறேன், எங்கெல்லாம் நான் நானா இருந்திருக்கிறேன் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே பார்த்துட்டு அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ல பதிவு பண்ணி வைக்குது அந்த ஆன்மா.
இது எல்லாமே ஒரே நாள்ல முடிஞ்சிடுமானா இதுக்கு கூட கொஞ்ச நாள் ஆகும். ஏன் அப்படின்னா அத வந்துட்டு நம்ம மனப்பூர்வமா ஒத்துக்கணும். ஆமா, இதெல்லாம் நான் தான் செஞ்சேன், இதெல்லாம் தவறு, இதெல்லாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் நமக்கு வந்துட்டு கைட் பண்ணா கூட அங்க யார் ஒத்துக்கணும் அப்படின்னா நாம தான், அந்த ஆன்மா தான் அங்க ஒத்துக்கணும். அது நாள் வரைக்கும் திரும்பவும் அதுக்கு அங்க நேரம் கொடுக்கப்படும். அதை நியாயமா நேர்மையா நீ ஒத்துக்கணும் அங்க அந்த இடத்துல வந்துட்டு ஆன்மாவின் முன்னேற்றத்திற்காக இது எல்லாமே அப்படின்னும் போது அங்க வந்துட்டு உணர்வுகளுக்கு இடம் கிடையாது. ஆனா நீ என்ன செஞ்ச அப்படிங்கிறத மட்டும்தான் அங்க பாக்குறாங்க. நீ எவ்வளவு சம்பாதிச்சிருக்க, எவ்வளவு படிச்சிருக்க, இது எதுவுமே அங்க கேட்கறது இல்ல, யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா எல்லாத்தையுமே நாம தான் பாக்குறோம். நான் செஞ்ச விஷயங்கள் என்ன அப்படின்ட்டு ஒரு சினிமாவா நம்மளுடைய வாழ்க்கைய பாக்குறோம். ஒரு சினிமாவை பார்க்கும்போது உங்களுக்கு அழுகை வரலாம், சந்தோஷம் வரலாம், உணர்ச்சி பொங்கலாம், என்ன வேணா இருக்கலாம் இல்லையா? அதே போலதான் உங்க சினிமாவையும் நீங்க பாக்குறீங்க. சோ அந்த சினிமாவை பார்த்து உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நீங்க அங்க தீர்மானிக்கிறீங்க. அதுக்கு கொஞ்ச காலம் உங்களுக்கு பிடிக்கும். ஆமா, இதெல்லாம் சரி, இதெல்லாம் தவறு அப்படின்னு நீங்களே தீர்மானம் பண்ணிக்கிறதுக்காக. அது வரைக்கும் அந்த உயர் ஆன்மாக்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டே இருக்கும். ஆன்ம உலகம் எப்பயுமே வந்துட்டு உற்சாகமா இருக்கும் அங்க இருக்கிற தேவதூதர்கள். ஆனா இங்க இருக்கிறத விட ரொம்ப சுதந்திரமா அங்க இருப்பாங்க. விரும்பின வரைக்கும் அந்த ஆன்மா அந்த இடத்துல ஓய்வு எடுக்கும். ஒரு பெண் வராங்க, அவங்க வந்துட்டு எக்கோ அவங்க கிட்ட கேக்குறாங்க, நான் வந்துட்டு என்னுடைய ரிலேஷன்ஸ் கூட எப்படி இருக்கிறேன், நான் வந்துட்டு அன்புக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு சரியான அன்பு எங்கேயுமே எனக்கு கிடைக்கல, காதலிக்கலாம்னு பார்த்தா அங்க கூட எனக்கு துரதிருஷ்டம் தான் இருக்கு, எனக்கு திருமணமே நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு நான் வந்துட்டு அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க அவங்க கைட் மாஸ்டர்ஸை கூப்பிட்டு கேட்கும் போது அங்க என்ன சொல்றாங்க மாஸ்டர்ஸ் அப்படின்னா, அவங்க வந்துட்டு அன்பு அப்படிங்கிற ஒரு பாடத்தை கத்துக்க வந்திருக்காங்க. அந்த பாடத்தை முழுமையா கத்துக்கணும். எப்பயுமே ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி ரெண்டுத்தையும் அவங்க கத்துக்கணும். அந்த அன்பால நல்லதையும் கத்துக்கணும், அந்த அன்பு கிடைக்கலன்னா எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறதையும் ரெண்டுமே கத்துக்கணும் அவங்க வந்துட்டு. சோ இது வரைக்கும் அவங்க என்ன கத்துட்டு இருக்காங்க, அன்பு கிடைக்கலன்னா எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துட்டு இருக்காங்க. இனிமே அவங்க திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு அன்புங்கிறது நிறைய கிடைக்கும். சோ அன்போட இருக்கும்போது நம்மளுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கறத இதுக்கு மேல அவங்க அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் இந்த பாடம் அப்படின்னு கேட்டா, அவங்க அன்புங்கிற ஒரு நுட்பமான விஷயத்தை, அதில் இருக்கும் நுட்பங்களை எல்லாத்தையுமே இங்க ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கு வந்துட்டு எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும் அவங்க.
அதுக்காக இப்படி ஒரு பாடத்தை அவங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க இந்த பூமிக்கு. அனுபவபூர்வமா தெரிஞ்சுக்கிறாங்க. இப்ப ரெண்டுத்தையும் அவங்க பார்க்கும்போது மேல வந்தாங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு அதுல இருக்கிற பிளஸ் மைனஸ் ரெண்டுத்தையுமே ரொம்ப அழகா அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அதுக்காக தான் அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. சோ பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லது கெட்டது எதுக்கு அப்படின்னா ரெண்டுத்தையுமே நாம கத்துக்கணும். அதுக்காக தான் நமக்கு ரெண்டுமே கொடுக்கப்படுது. ஏன்னா எனக்கு மட்டும் கஷ்டம் மட்டும் வந்துட்டு இருக்கு அப்படின்னா கஷ்டத்தையும் நாம தெரிஞ்சுக்கணும், கஷ்டத்திலயும் அனுபவங்களை தெரிஞ்சுக்கணும், சந்தோஷத்திலயும் அனுபவங்களை தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டும் இருந்தாதான் நீங்க சமநிலையில இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு அழகான விஷயம் பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுத்தையுமே நாம கத்துக்கணும், அப்பதான் நம்மளால சமநிலையில இருக்க முடியும். அடுத்து அவங்க சொல்ற விஷயம், இந்த ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கும் இந்த பூமிக்கும் இடையில ஒரு உலகம் இருக்கு. அந்த உலகத்தை பத்தி அவங்க சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இது பூமியை விட்டு பிரிந்த ஆன்மாக்கள் என்ன ஆகுது அப்படின்னா மேல போகாம இங்கே இருக்கும். ஏன் இங்கே இருக்குது? நடுவுலயே இருக்கும். பூமிக்கும் வர முடியாம, பூமியிலையும் எந்த உடல் இல்லாததால அவங்களால எதையும் பார்க்கவோ பேசவோ உணரவோ முடியாது. அவங்களால மேலையும் போக முடியாம இருக்கும். அப்படிப்பட்டவங்க இருக்கிற இடம் இந்த உலகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு உலகத்தை ஏன் அவங்க மேல போகாம இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற பயம். பயம்தான் மேல போக முடியாம பண்ணுது. என்ன பயம்? ஏதோ காரணங்களால ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்குள்ள போக முடியாம தவிக்கும். என்ன காரணம்? சிம்பிள். நாம செத்தா நரகத்துக்கு போயிடுவோம், அங்க நம்மள போட்டு எண்ணெயில வறுத்தெடுப்பாங்க, முள்ளு படுக்கையில நம்மள படுக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள இருக்கிற அந்த பயம் மேல போக விடாம தடுக்குது. இல்ல பூமியில இருக்கிறத விட்டுட்டு போக முடியாம இந்த ரெண்டுத்துக்கும் இடையில என்ன பண்ணுது அந்த ஆன்மா தவிச்சுக்கிட்டு இருக்கும். சோ இப்படிப்பட்டவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து நம்மள டிஸ்டர்ப் பண்றது உண்டாம் சில நேரங்கள்ல. இப்ப வந்துட்டு ஆவிகள் கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க இல்லையா சிலர் வந்துட்டு, ஆட்டோ ரைட்டிங் இல்லைன்னா ஸ்பிரிட் போர்டு, இந்த ஆவிகள் கிட்ட பேசுறதுக்காக அந்த போர்டை வச்சு ட்ரை பண்ணுவாங்க வந்துட்டு, ஊஜா போர்டு. சோ இந்த ஆவிகள் கிட்ட பேசுறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா இதே போலெல்லாம் பண்ணி பேசுவாங்க. ஆனா எங்க பேசுறது யாரா இருக்கும்னா இப்படி இடைப்பட்ட நிலையில இருக்காங்க இல்லையா, அவங்க கூட சில நேரங்கள்ல வந்துட்டு தான் வந்துட்டு அந்த ஆன்மா இந்த ஆன்மான்னு சொல்லிட்டு பொய் சொல்லி நம்மள மயக்கக்கூடிய கட்டங்கள் இருக்கு. ஆகையால நீங்க வந்துட்டு ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்றாங்க.